dhoniலாம் சிஎஸ்கே காண்டி விளையாடுறது வேஸ்ட்டுப்பா, அவருக்கு தான் வயசாயிடுச்சுல, அவர் இப்ப இருந்து என்ன பண்ண போறாரு? இவர் வேணா தோக்குற மேட்ச்ல கடைசி நேரத்துல வந்து சிக்ஸ் அடிப்பாரு, மத்தபடி இவர்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி வந்து dhoniயை பத்தி பேசிட்டு இருந்தாங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரிதான் நேத்து தல dhoni வந்து ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு நேத்து மேட்சை வந்து வின் பண்றதுக்கே ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே வந்து தெரியும், டேரி மிச்சல் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து எப்பா இன்னைக்கெல்லாம் சிஎஸ்கே 200 ரன்லாம் எடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான், சிஎஸ்கே வந்து கம்மியான ஸ்கோர் தான் எடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதான் சரியான நேரத்துல ஹர்திக் பாண்டியாவோட பால்ல வந்து டேரி மிச்சல் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் தல dhoni வந்து 4 பால் விளையாடுறதுக்கு வந்தாருங்க. வந்த மனுஷன் 3 பால்ல வந்து ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2 ரன் வந்து எடுத்தாரு. இவர் 4 பால்ல எடுத்த 20 ரன்னு தான் நம்ம மேட்சை வின் பண்றதுக்கே ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்கு. ஏன்னா நேத்து நம்ம மும்பையை வந்து 20 ரன் வித்தியாசத்துலதான் வந்து வின் பண்ணிருக்கோம். இவர் மட்டும் கடைசி நேரத்துல வந்து இந்த ஹேட்ரிக் சிக்ஸ் அடிக்காம விட்டுருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நேத்து மேட்சை நம்ம ஜெயிக்கிறது வந்து கஷ்டமா வந்து போயிருக்கும். இதனாலதான் தல dhoniயை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க விளையாண்ட குரூசியல் இன்னிங்ஸ் தான் நேத்து மேட்சே வந்து மாத்திருச்சு, நீங்க மட்டும் கடைசி நேரத்துல வந்து இந்த மாதிரி விளையாடாம இருந்தீங்க ரொம்ப மோசமா வந்து போயிருக்கும், பரவாயில்லப்பா தல dhoni சொல்லிட்டு அந்த அளவுக்கு dhoni வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல dhoniயை பார்த்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இவ்வளவு தூரம் கடைசியில வந்ததுக்கு டேரி மிச்சலுக்கு பதிலா வந்திருக்கலாம்ல, டேரி மிச்சலுக்கு பதிலா வந்திருந்தா இன்னும் வந்து ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி dhoniயை பத்தி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல என்ன நேத்து முக்கியமான விஷயம்னா, நேத்து மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறம் சிஎஸ்கே கேப்டனான ருத்ராஜ் காயக்வாடு கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேக்குறாங்க. நீங்க வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன சொல்லிட்டாருன்னா, வேற என்ன, எங்களோட யங் விக்கெட் கீப்பர் வந்து கடைசி நேரத்துல சிக்ஸ் அடிச்சதான்ப்பா காரணம்னு சொல்லிட்டாரு. இதை பார்த்து ருத்ராஜ் காயக்வாட் வந்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மைதாங்க, dhoni வந்து யங் விக்கெட் கீப்பர் தான். ஏன்னா நேத்து வந்து அவர் அடிச்ச சாட்டை பார்க்கும்போது உண்மையில அவருக்கு என்ன வயசாகுதுன்னு சொல்லிட்டு நமக்கே யோசிக்க தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்த மனுஷன் ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டைய கிளப்பிட்டாருங்க. ஏன்னா dhoniயோட ஸ்டைலே என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்தவுடனே நிதானமா 2 பால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதிரடியா வந்து விளையாடுவாரு. ஆனா இப்பெல்லாம் dhoni என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, வந்ததுல இருந்தே அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப நேத்து மேட்சை பார்த்துட்டு ஹர்திக் பாண்டியா வச்சு பயங்கரமா மீம்ஸை போட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. என்னன்னா ஹர்திக் பாண்டியா வந்து தனக்குத்தானே புலம்புற மாதிரி, இதுக்கு பேசாம டேரி மிச்சலோட விக்கெட்டை எடுக்காமலே இருந்திருக்கலாம், இவரோட விக்கெட்டை எடுக்காம இருந்திருந்தா கூட சிஎஸ்கே 200 ரன்னுக்குள்ளதான் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா இவரோட விக்கெட்டை எடுத்து சிஎஸ்கேக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டேனே, இவரோட விக்கெட்டை எடுத்தனாலதானே dhoni வந்து ஹேட்ரிக் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சாரு, இவரோட விக்கெட்டை எடுக்காமலே வந்து இந்த ஓவரை ஓட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா வந்து புலம்புற மாதிரி மீம்ஸ் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
உண்மையிலே வந்து அது கரெக்டான விஷயம் தாங்க. எனக்கு ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் வந்து thanks சொல்லணும். இவர் டேரி மிச்சலோட விக்கெட்டை எடுத்தனாலதான் தல தரிசனத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி சிஎஸ்கேனாலே வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இவர் மட்டும் டேரி மிச்சலோட விக்கெட் எடுக்காம விட்டுருந்தாரு, அவர் பாட்டுக்கு ஸ்லோவா வந்து விளையாண்டுருப்பாரு. கண்டிப்பா சிஎஸ்கே வந்து 200 ரன் எடுத்திருக்க மாட்டாங்க. இந்த மேட்சை மும்பை ஈஸியா வின் பண்ணிட்டு வந்து போயிருப்பாங்க. dhoni வந்து அவரோட குரூசியலான இன்னிங்ஸ் கொடுத்தனாலதான் இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இதே மாதிரியே dhoni வந்து ஒவ்வொரு மேட்சும் விளையாடணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.